அலுவலக முற்றுகை போராட்டம்.
அடிப்படை வசதி வேண்டி
அடிப்படை வசதி வேண்டி
அலுவலக முற்றுகை போராட்டம்.
அலுவலக முற்றுகை போராட்டம்.
திராவிட மாடல் அரசை
திராவிட மாடல் அரசை
திராவிட மாடல் அரசை
திராவிட மாடல் அரசை கண்டித்து போராட்டம்.
கண்டித்து போராட்டம். அடிப்படை வசதிகள் வேண்டி
அடிப்படை வசதி வேண்டி
போராட்டம், இது போராட்டம்.
போராட்டம், இது போராட்டம்.
குடிநீர் வசதி வேண்டி
குடிநீர் வசதி வேண்டி
குடிநீர் வசதி வேண்டி
குடிநீர் வசதி வேண்டி
அலுவலக முற்றுகை போராட்டம்.
அலுவலக முற்றுகை போராட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் நாம் தமிழர் கட்சியின் அலுவலக முற்றுகை போராட்டம்.
நாம் தமிழர் கட்சியின் நாம் தமிழர் கட்சியின் அலுவலக முற்றுகை போராட்டம்.
சரி, பண்ணலாம்.
அந்த இடம் இப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க.
சீப்புதூர்ல வந்து இடம் வசதி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு பேரூராட்சி உதயமாகி நாளைக்கு நாங்கள் இன்னைக்கு உடனே கேட்போம்.
இந்த ஊருக்கு வந்து ஒரு பொது இடம் எதுவுமே இல்லை. இல்லாத பட்சத்தில் அரசு கேட்கறோம். இருக்கிறதா தான் நாங்களே போட்டு கட்டிடுவோமே. நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே பஞ்சாயத்து போட்டு கூட நாங்களே கட்டிடுவோமே.
விஓ எஸ்எம்பி ஆளுங்களை பார்த்து அதில் அரசு புறம்போக்கு என்ன இருக்குன்னு பார்த்து கைப்பற்று இல்லாத நம்ம இடத்த எடுக்கணும். அப்படி போனால் தான் அதை பண்ண முடியும்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கிலி பாண்டியன். அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் வந்து ஆறாவது வார்டு புதூர் கிராமத்தில் அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இது வரைக்குமே குடிநீர், கழிப்பிட வசதி, சாலை வசதி மற்றும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று அம்மையநாயக்கனூர் பேரூராட்சி அலுவலகத்தை வந்து இன்றைக்கி முற்றுகையிட்டிருக்கோம். அங்கே பேரூராட்சி அலுவலர் வந்து பதினைந்து நாளில் அதை நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நிறைவேற்றி தரலைன்னா அடுத்தபடியாக மக்களை திரட்டி பெருந்தெருவில் மறியல் போராட்டம் நடத்துவோம் தான் எங்களுடைய அடுத்த இலக்கு. அதனால் அரசு உடனே செவிசாய்த்து இந்த அடிப்படை வசதிகளை மக்களுக்கு உடனே செய்து கொடுக்கணுன்றதை எங்களுடைய கோரிக்கை.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.